இந்த வெய்ய காலங்களில் கண் எரிச்சல் நிறைய பேருக்கு இருக்கும். ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். அதாவது சோத்து கத்தாழை இருக்குது பாருங்கள், அதை வந்து சீவி எடுத்திங்கன்னா உள்ளே சோறு இருக்கும். அதை வந்து நல்லா கழுவிடுங்க. ஒரு சின்ன துண்டு கண்ணில் வைக்கிற அளவுக்கு அந்த ஒரு துண்டு எடுத்து ரெண்டு கண்ணுலேயும் வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே கண்ணை மூடிட்டுருங்க. கண்ணை மூடிக்கிட்டு மேலே வச்சிடணும். அதை வச்சுட்டு ஒரு துணியை கூட கட்டிக்குங்க. இல்லை அப்படியே மல்லாக்கா படுத்துக்கிட்டு கண்ணு மேலே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் இருங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்துருங்க. அப்படியே உங்களுடைய கண் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிர் சாதன பெட்டி உள்ளே இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் கண். அவ்வளோ குளிர்ச்சி ஆகிவிடும். இந்த கண் எரிச்சல், கோடை காலங்களில் ஏற்பட்ட அந்த நீர் வறட்சி, கண்ணில் வந்து நீர் வறட்சி ஏற்படும். அந்த நீர் வறட்சி இவைகளெல்லாம் சரியாக வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சால் போதும். இதை டெய்லி செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வாரத்துக்கு ஒரு நாள் செய்யுங்க, கண் வந்து மிக சிறப்பாக இருக்கும்.